கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்கு. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். Psalm ninety one verse fourteen. I will set him on high because he has known my name. அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்தை நாம் அறிந்திருக்கிறோம் அல்லவா? அவர் நம்மை கைவிடார், நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். வேதாகமத்திலே ரூத் புஸ்தகத்திலே நகோமியின் மருமகள் ரூத். ரூத் புறஜாதி பெண்ணாய் காணப்பட்டாள். நகோமியின் ஒழுக்கமான வாழ்வின் காரணமாக கர்த்தரை கண்டுகொண்டாள். கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தாள். கர்த்தர் ரூத்தை கைவிடவில்லை. நகோமியும் ரூத்தும் கணவனை இழந்து கைவிடப்பட்ட போதிலும் கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டபடியால் ரூத்திற்கு போவாஸ் மூலமாக மறுவாழ்வு கிடைத்தது. கர்த்தர் அவளை ஆசீர்வதித்தார். உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்து அழகு பார்த்தார். ஏற்ற சமயத்திலே அவள் உயர்த்தப்பட்டாள். காரணம், கர்த்தருடைய நாமத்தை அவள் அறிந்திருந்தாள். ஆம், கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார், அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார் என்பதற்கு ரூத் மிகச்சிறந்த உதாரணமாக திகழ்கிறாள். இன்று நாம் கர்த்தரை உறுதியாய் பற்றி பிடித்திருக்கிறோமா? அவருடைய நாமத்தை அறிந்திருக்கிறோமா? அவரை தேடுகிறோமா? உள்ளார்ந்த மனதிலே கர்த்தரை உறுதியாய் நாம் சேவிக்கிறோமா என்பதை கர்த்தர் பார்க்கிறார். அப்படியாய் நாம் காணப்பட்டால் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் உண்டு. ஆமன். எங்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவரே, பரமபிதாவே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீதிமன்றங்களில் காணப்படுகிற லட்சக்கணக்கான வழக்குகளுக்காக ஜெபிக்கிறோம். எத்தனையோ பேர் நீதி கிடைக்காதா என்று ஏங்கி காத்திருந்து பணத்தை செலவழித்து காத்து கிடக்கிற நிலைமையை கண்ணோக்கி பாரும். ஆண்டவரே, நீதிபதிகள் இதயத்தில் பேசும் நீதியாய் நியாயமாய் மக்கள் எதிர்பார்க்கிற உண்மையான தீர்ப்புகள் வெளிவர தேவனாகிய கர்த்தர் நீர் இரக்கம் பாராட்டும். நிலுவையில் உள்ள வழக்குகள் விரைவில் முடிக்கப்பட தேவனே கிருபை காட்டும், வழிகாட்டும். அதிகாரிகள் அதற்கேற்ப முயற்சி செய்ய உதவி செய்யும். தேவனே, உம்மை நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் ஏற்ற சமயத்திலே நீதி கிடைத்து பிள்ளைகள் சந்தோஷமாய் சமாதானமாய் குடும்பமாய் வாழ தடைகள் யாவும் நீங்கி போக தேவனே இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் பாரத்தோடு உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீரே. என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னவரே, உம்முடைய கரத்திலே நீதிமன்ற வழக்குகளுக்காக ஜெபிக்கிறோம். அற்புதங்களை செய்யும், சொத்து பிரச்சனைகள் முடிவுக்கு வர கிருபை செய்யும், மக்கள் எதிர்பார்க்கிற நன்மையான காரியங்கள் நீதிமன்ற வழக்குகள் முடிவுக்கு வருவதால் கிடைக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.